இறைவனை எளிய முறையில் எப்படி தொடர்பு கொள்வது? ஒரு தியானத்தின் வாயிலாகவும் தியானத்தின் மூலம் மூச்சு பயிற்சியின் மூலமாகவும் இறைவனை நாம் தொடர்பு கொள்ள முடியும். மூச்சு என்பதை நீங்கள் ஒரு சாதாரண நிகழ்வாக எடுத்துக்கொள்கிறீர்கள். காரணம், நாம் பிறந்ததிலிருந்தே மூச்சு என்பதை இயல்பாகவே அது ஒரு இயக்கமாக உங்களை அறியாமல் இருந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு இருக்கையில் எவ்வாறு மூச்சு அடக்கி உள்வாங்கி வெளியிடுவதன் மூலம் எவ்வாறு தொடர்பு கொள்ள முடியும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மூச்சை நீங்கள் கவனித்து ஒரு சீரான முறையில் இயக்குவதால் இறைவனை தொடர்பு கொள்ள முடியும். அந்த மூச்சே இறைவன் என்பதே இதன் முதல் கருத்தாகும். சரி, எவ்வாறு இந்த மூச்சை சரி செய்து இறைவனை தொடர்பு கொள்வது என்று பார்ப்போம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு எளிமையான செயல்தான். நீங்கள் ஒரு ஆசனத்திலோ அல்லது இப்பொழுது நான் ஒரு சோஃபாவில் அமர்ந்திருக்கிறேன், இந்த நிலையிலோ அமர்ந்து உங்கள் முதுகெலும்பு நேரான நிலையில் வைத்துக்கொண்டு கண்களை மூடி 1 முதல் 2 நிமிடங்கள் இருங்கள். அப்பொழுது உங்கள் மூச்சை நீங்கள் இயல்பாக கவனித்து கொண்டிருங்கள். இவ்வாறு மூச்சு சீராக நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் உள்ளிழுக்கும் மூச்சை 4 வினாடிகள் என்ற நிலையில் உள்ளிழுக்க வேண்டும். அவ்வாறு உள்ளிழுத்த மூச்சை 4 வினாடிகள் அடக்கி இருக்க வேண்டும். 4 வினாடிகள் அடக்கியிருந்த மூச்சை 6 வினாடிகள் வெளிநோக்கி மூச்சை விட வேண்டும்.
மீண்டும் இதுபோல் மூச்சை உள்ளிழுக்கும் போது 4 வினாடிகள் மூச்சை உள்ளிழுக்கவும். பின்பு 4 வினாடிகள் மூச்சை அடக்கி இருக்கவும். பின்பு மீண்டும் 6 வினாடிகள் மூச்சை வெளியிடவும். இவ்வாறு நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போதும் அடக்கும் போதும் வெளியிடும் போதும் மூச்சை நன்றாக கவனிங்கள். அந்த மூச்சே இறைவன். இதை நீங்கள் தினமும் ஒரு பயிற்சியாக செய்யும்போது உங்களுக்கு உறுதியாக இறைவனுடைய தொடர்பு கிடைக்கும் என்று மகாவதார் பாபாஜி அவர்கள் கூறியிருக்கிறார். அவருடைய அறிவுரையின் அடிப்படையிலே நான் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன். ஆகவே நீங்களும் இந்த எளிய முறையான மூச்சு பயிற்சியை மேற்கொண்டு இந்த மூச்சே இறைவன் என்பதை உணர்ந்து அதை கவனித்து அவரிடம் தொடர்பு கொள்ளவும். உறுதியாக இறைவனுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புவோமாக. நன்றி, வணக்கம்.